நம்ம தலைவர் எது பேசினாலும் அது வந்து ட்ரெண்ட் ஆகுதுங்க. நேரா பேரவை ஆபீஸ்க்கு வந்து பேசுவார் என்கிட்ட. எங்க ஒரு மனுஷன் எது சொன்னாலும் அது ட்ரெண்ட் ஆயிடுது. ஏன் ட்ரெண்ட் ஆகுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருடைய பேச்சு எப்படி இருக்கும், அவருடைய சிந்திச்சு அவருடைய நாவிலிருந்து வரக்கூடிய ஒரு ஒரு சொற்களும் ரொம்ப ஆழமான கருத்தை மட்டும் தான் மைக்ல பேசுவார். சும்மா மற்ற தலைவர்களை மாதிரி கண்ணாப்பண்ண அப்படிலாம் பேச மாட்டாங்க. சிந்திச்சு இளைஞர்களை வந்து இப்ப இருக்கக்கூடிய இளைஞர்களை அடுத்த கட்ட லெவலுக்கு எப்படி எடுத்துட்டு போகலாம், நீங்க தொழில் ரீதியில எப்படி முன்னேறலாம், பொது வாழ்க்கையில அரசியல்ல மக்களுக்கு எது போன்ற பணிகள்லாம் நீங்க மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி அவர் பேசக்கூடியதுனால அவர் அவர் எதை சொன்னாலும் மைக்கில் என்ன விஷயங்கள் பேசினாலும் இன்னைக்கு வந்து யூடியூப்ல வந்து அது ட்ரெண்டா போயிட்டு இருக்கு. அதனால இளையவேந்தர் வந்து எங்க பேசினாலும் நல்லா ரொம்ப கூர்ந்து கவனிப்பேன். அவருடைய பேச்சில இருந்து நிறைய கருத்துக்களை நான் உருவாக்குவேன், நிறைய கருத்துக்களை நான் எடுப்பேன். அது போன்ற தலைவர் தான் இன்னைக்கு நம்ம இந்திய ஜனநாயக கட்சியில நமக்கு இருக்காங்க. வரக்கூடிய காலகட்டத்துல இந்திய ஜனநாயக கட்சியில நீங்க உங்களை இணைச்சிக்கிட்டு மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தொண்டனாகவும் மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய தலைவராகவும் நீங்க செயல்படணும்.